அதிகமாக வரும் கமெண்ட்ஸ், நான் ரொம்ப மனக்கஷ்டத்தில் இருந்தேன், இந்த பாடல் ரொம்ப ஆறுதலாக இருந்தது என்று இருக்கும். சரி, பாடல் வரிகள் ஆறுதல் தருவதாய் இருப்பது உண்மைதான். ஆனால் இங்கு ஒரு டவுட். அந்த ஆறுதல் யாரிடமிருந்து வருகின்றது? தேவனிடமிருந்து வருகின்றதா? அல்லது ஆறுதல் போன்ற தொனியில் உங்களை தவறாக வழி நடத்துகின்றதா? இதை போன்ற ஒன்றுதான் ஏதேன் தோட்டத்திலும் நடந்தது. சர்ப்பமாகிய பிசாசானவன் கரிசனையான ஆறுதலின் தொனியில்தான் ஏவாளிடம் வந்தான். அவன் அவளிடம் சொன்னது, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று. ஆம், அவள் கேட்க விரும்பின வார்த்தைகளைக் கொண்டு ஆறுதலாய் பேசுவதைப் போல பேசினான். ஆனால் அந்த வார்த்தைகள் அவளின் ஆன்மாவையும் ஆசீர்வாதத்தையும் அழித்துப் போட்டன. ஆறுதல் போல தான் வந்தது, ஆனால் அழிவை கொண்டு வந்தது.